அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கும் மன்னியத்திற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுடைய அளப்பெரும் கருணையினால் நாள்தோறும் சில நல்ல விஷயங்களை அறிந்து வருகின்றோம். அந்த அடிப்படையிலே நமது பிள்ளைகளுக்கு இரண்டு விஷயங்களை நாம் போதித்து விட்டால் நமது மரணத்துக்கு பிறகு கூட அவர்கள் சிறந்த வாழ்க்கை வாழ்வார்கள். ஒரு பெற்றோர் நிம்மதியாக இந்த உலகத்தை விட்டு விடைபெற்று செல்வார்கள் என்ற தலைப்பிலே உங்களுக்கு நேற்றைய தினம் உபதேசம் செய்யப்பட்டது. நமது பிள்ளைகளை சாலிகானவர்களாக உருவாக்கிவிட்டால் உமர் இப்னு அப்துல் அசீஸ் அவருடைய மறைவுக்கு பிறகு அவருடைய பிள்ளைகள் சிறந்த வாழ்க்கை வாழ்ந்ததை நான் சொன்னேன். சூரத்துல் வாக்கியாவை ஓதுகின்ற வளமை உண்டாக்கிய காரணத்தினால் அப்துல்லா பின் மசூத் அல்லாஹுத்தாருடைய மௌத்துக்கு பிறகு அவருடைய பிள்ளைகள் சிறந்த வாழ்க்கை வாழ்ந்ததை நான் உங்களுக்கு சொன்னேன். அதனுடைய தொடரிலே இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு செய்தி கூறுகிறேன். பல பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை மார்க்கம் சார்ந்தவர்களாக உருவாக்குகின்றார்கள், பாராட்டுக்குரியது. ஆனால் வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிற நேரத்திலே மார்க்க பற்று உடையவர்களாக இருப்பவரை தேர்ந்தெடுப்பதிலே கொஞ்சம் தடுமாறி போகிறார்கள், தடமாறி போகிறார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு பெரிய முக்கியத்துவம் கொடுக்கிறது இல்லை. நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளைங்க ஆலிமாக்களாக இருக்காங்க. ஒரு ஹஸ்ரத் பேசுறாரு, ஒரு ஆலிமாக்களை உருவாக்கிய பேராசிரியர் சொல்றாரு சொல்றாரு ஓதக்கூடிய காலத்துல அவ்வளோ இபாதத்தாக இருந்த பிள்ளைகள் ஒரு தீன் இல்லாத குடும்பங்கள்ல போகிற நேரத்துல இவங்களால எதுவும் தொழுக முடியல. ஏன்? ஒண்ணு கணவன் எப்ப பார்த்தாலும் ஓதிட்டே இருந்தா எப்படி வீட்டு வேலை பார்க்கறது என்பதாக கணவன், அதையும் தாண்டி மாமியார். ஆலிமாக்களை கல்யாணம் பண்ணது பெரிய தப்பா போச்சு, எப்ப பார்த்தாலும் ஓதிக்கிட்டே இருக்காளோ, யார் அதை பார்க்கறது இதை பார்க்கறது, சூழல் என்பதாக ஒன்று இருக்கிறது.
நாம் என்னதான் இருந்தாலும் கூட நம்மை நம்மை சுற்றி இருக்கிற ஒரு சூழல் நமக்கு சாதகமாக இருந்தால் தான் அப்படி இருக்க முடியும். இல்லாவிட்டால் சிரமம் தான். நம்ம ஒரு வேலைக்கு சேர்றோம், அந்த முதலாளி வந்து நம்முடைய ஃபர்லுடைய நேரத்துக்கு நம்மளை அனுப்புறவரா இருக்காரு. ஒண்ணு ஜமாத்துக்கு அனுப்புறாரு, இல்ல அந்த நேரத்திலேயாவது தொழுவதற்கு வர அனுமதி கொடுத்து அனுப்பினா அதனுடைய நிலை வேறு. இல்ல சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா அது இல்லை, அப்படியெல்லாம் போக முடியாதுப்பா, உன்னை அனுப்புற எல்லாத்தையும் அனுப்புற மாதிரி இருக்கும். அனுபவங்கள் ஒரு இடத்துல வந்து இல்லையா, நம்ம மலேசியாவில வேலைக்கு போய் சேரும் போது ஆரம்பத்துல என்ன சொல்றாரு, ஆரம்பத்துல என்ன சொல்லப்பட்டது அப்படின்னா, பள்ளிவாசலுக்கு போக முடியாது, அந்தந்த டயத்துக்கு போய் மேல போய் தொழுவிட்டு வாப்பா என்பதாக சொன்னாங்க. அப்புறம் ஒரு ஒரு கொஞ்சம் காலம் கழிந்ததுக்கு பிறகு, இல்லப்பா உன்னைய மட்டும் அனுப்புனா மற்றவங்களெல்லாம் அனுப்புற மாதிரி இருக்கும், மற்றவங்களாம் அனுப்பலைன்னு வருத்தப்படுறாங்க. அப்படியே அனுப்புனா ஒன்றும் ஆக போறது இல்லை. ஒரு பத்து பத்து நிமிஷம் என்ன ஒரு ரெஸ்ட் ரூம் போற அந்த மாதிரி ஒரு பத்து நிமிஷம் போய் தொழுவிட்டு வரான்ட்டா சொன்னால் இல்லை, உன்னைய மட்டும் அனுப்ப முடியாது. அதனால வந்து டியூட்டி டயத்துல எல்லாம் வந்துட்டு தொழுகை போல போகக்கூடாது. நீ டியூட்டியை முடிச்சுட்டு போய் நீ தொழுதாலும் சரி தொழுவாட்டாலும் சரி, இதுவோ விருப்பம். நம்ம காலையில ஏழு மணிக்கு இறங்கி நைட்டு பத்து மணிக்கு மேலே ஏறி அப்போ ஃபஜ்ரு மட்டும் தான் முடியும். ஃபஜ்ரை மட்டும் தொழுதுட்டு மற்ற என்ன செய்யறது, இஷா வந்து அந்த ஜமா அந்த நேரத்துல தொழுகலாம். மொத்தம் மூணு நேரம் கலாதான். அதுக்காகவே நான் அல்லாஹ் துவா செஞ்சேன், அல்லாஹ் நான் தெரியாம இந்த நாட்டுக்கு வந்து சேர்ந்தேன், எனக்கு மறுபடியும் இந்த வேலையில போய் விடுறான் அப்படின்னு. குடும்பத்துடைய சூழ்நிலை நம்ம போறோம் இல்ல, அங்கே போய் பார்த்தோம்னா நம்ம தொழுக முடியல. கடைசியில என்ன செய்யறது, ஜும்மாக்களும் முடியாம போகும். ஒரு வாரம் ஜும்மா வந்து மாத்தி மாத்தி ஷிஃப்ட் மாதிரி போனோம். அப்புறமா சொன்னாரு, ஜும்மா டயத்துல கடை அடைக்கிறது சரியா வராது, அதெல்லாம் எவனுக்கு ஜும்மாவுக்குள்ள போகக்கூடாது, ஜும்மா கட்டு தொலைஞ்சு போச்சு போ. அதோட கேட்டேன், அல்லாஹ் இந்த வேலையை விட்டு என்னை கா காப்பாத்திரு, எந்த கஷ்டத்துக்கா நான் வந்தனோ அந்த கஷ்டத்தை நீக்கிற இந்த வேலையை நீ காப்பாத்திரு. அல்லாஹ் ரொம்ப நிறைவேற்றி கொடுத்தான். அல்லாஹ்வுக்கு ரொம்ப நன்றி சேர்றது என்ன அப்படின்னா, நம்ம கேட்ட வாழ்க்கையில கேட்ட எந்த துவா எல்லாம் உத்தர வீணாக்க எல்லாத்தையும் எல்லாம் நடத்தி வச்சிடும். கொஞ்சம் காலம் கழித்து நடக்கும், முடிச்சு. இப்ப எதுக்கு சொல்றோம் அப்படின்னா, நம்முடைய சூழல் என்பது ஒன்று இருக்கிறது. சொல்லுவாங்க இல்லையா, டிரைவருக்கு பக்கத்துல உள்ள பையன் தூக்குனான்னா டிரைவர் தூக்கு டிரைவருக்கு தூக்கம் வந்துடும். அப்ப நாம் வந்து மார்க்கம் சார்ந்தவர்களாக அந்த பிள்ளைகளை உருவாக்குகின்றோம். ஆனா அதுக்கு அதோட என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிற நேரத்திலே மார்க்கம் சார்ந்தவர்களாக தேர்ந்தெடுத்தால் தான் அவன் மார்க்கத்திலே வாழ முடியும் என்பது நான் சொல்லக்கூடிய செய்தி அல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய உபதேசம். புகாரி ஷரீஃபினுடைய ஐயாயிரத்து தொண்ணூறாவது ஹதீஸ். அது அபூ ஹுரைரா அறிவிக்கிறார்கள், பெருமானார் சொன்னாங்க, துன்கஹுல் மராத்துல் அர்பை லி மாலிஹா வலி ஹஸபிஹா வலி ஜமாலிஹா வலி தீனிஹா ஃபல்ஃபர் பிதாத்தி தீன் தரிபத் யதாக். சொன்னார்கள், ஒரு பெண் நான்கு காரணங்களுக்காக திருமணம் செய்யப்படுகின்றார். பெருமானார் வந்து பெண்களை சொன்னாலும் கூட ஆண்களுக்கு அதே சட்டம் தான். நான் ஹதீஸ்களை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு ஆளை குறிப்பிட்டால் அது அவர்களுக்கு மட்டுமல்ல, பொதுவாக சொல்லப்படுவதுதான்.
பெருமானார் சொல்றாங்க, ஒரு பெண் நான்கு காரணங்களுக்காக திருமணம் செய்யப்படுகின்றார். ஒன்று, அவளுடைய செல்வத்துக்காக, அவருடைய குடும்ப பாரம்பரியத்துக்காக, நல்ல பெரிய இடத்துக்குள்ள நல்ல குடும்ப, நல்ல நல்ல குடும்பம், அவங்களுக்காக திருமணம் செய்யப்படும். இப்ப ஒவ்வொரு ஊர்லயும் ஒரு பிரபலமான ஒரு குடும்பம் இருக்கும். இப்ப நான் சொல்றேன் அவளுக்கிட்ட, நான் அந்த குடும்பத்துடைய மருமக அப்படின்னா அதுக்கு ஒரு தனி ஒரு கெத்து இருக்கும் அப்படின்னு. இப்ப நான் அந்த ஊர்ல நிக்கா பண்ணிருக்கேன், கேட்பாங்க அது எந்த பரம்பரைன்னு கேட்பாங்க. அதே கிராமங்கள் எல்லாம் அது இருக்கும். இப்ப அந்த பரம்பரையும் அந்த பரம்பரை நல்ல நல்ல குடும்பம்ல சொல்லுவாங்க. அப்போ ஒரு பெண் நான்கு காரணங்களுக்காக திருமணம் செய்யப்படுகிறார். ஒன்று, அவளுடைய செல்வத்துக்காக, இரண்டாவதாக அவருடைய குடும்ப பாரம்பரியத்துக்காக, மூன்றாவது அவருடைய அழகுக்காக, நான்காவது தீனுக்காக, மார்க்க பற்றுக்காக. சொல்லிவிட்டு பெருமானார் சொன்னாங்க, ஃபல்ஃபர் பிதாத்தி தீன், மார்க்க பற்று உடையவர்களை நீ தேர்ந்தெடுத்துக்கொள், நீ வெற்றி அடைவாய் என்பதாக சொன்னார். அப்ப இந்த உலகத்திலே ஒரு வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிற நேரத்திலே நமது வீட்டுக்கு வரக்கூடிய மருமகனாக இருக்கட்டும், மருமகளாக இருக்கட்டும், தீன் சார்ந்தவளாக ஒரு தேர்ந்தெடுக்க வேண்டும். அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அதோடு மற்றவை இருக்கலாம், தவறு அல்ல, மார்க்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஒரு விளங்குவது மாதிரி சொன்னால், ஒருவர் இப்ப எழுதியிருந்தார். என்ன சொன்னாரு? ஒரு வாழ்க்கை துணையை நீங்க பாக்குறீங்க, அவங்களோட அழகு இருக்கு, ஓகே, அது ஒரு ஜீரோ. ஒரு ஜீரோன்னா என்ன? ஒரு எண்ணுக்காக சொல்லுகிறோம். ஒரு ஜீரோ, ஒரு அழகு இருக்கு, சரி. செல்வம் இருக்கிறது, சரி. குடும்ப பாரம்பரியம் இருக்கிறது, சரி. இதோடு தீன் என்பது அவைகளுக்கு முன்னால் வரக்கூடிய நம்பரை போன்றது. இந்த நம்பர் வந்துகிட்டு இருந்துச்சு அப்படின்னு கேட்டா இந்த ஜீரோ ஜீரோவுக்கெல்லாம் மதிப்பு இருக்கும். அதுக்கு முன்னாலேயும் ஒரு ஒன்னால ஒரு ஒரு ஒண்ணு போடுறீங்க, எத்தனை எந்த நம்பர் வேணாலும் போட்டுங்க. எத்தனை நம்பர் போட்டீங்களோ, அதாவது எந்த அளவுக்கு அவர் தீன் சார்ந்தவராக இருக்கிறார் என்பதை கவனித்து நீங்கள் அந்த எண்ணை போட்டு விட்டால் அந்த வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நீங்க இந்த நம்பர் வந்து அந்த இல்ல, எத்தனை ஜீரோ இருந்தாலும் கூட ஜீரோ, அந்த ஜீரோவுக்கு மதிப்பு இருக்கிறதா? இல்லை. அப்ப அது மாதிரி வந்துகிட்டு நாம் தேடுகின்ற அந்த வாழ்க்கை துணையை தீன் சார்ந்தவர்களாக தேர்ந்தெடுக்க பெருமானார் சொல்றாங்க, நான்கு காரணத்துக்காக திருமணம் செய்யப்பட்டாலும் நீங்கள் மார்க்கப்பற்று உடையவர்களை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள், வெற்றி அடைவீர் என்பதாக பெருமானார் சொல்றாங்க. வெற்றி உண்டு என்பதாக பெருமானாருடைய வார்த்தை. பெருமானார் போய் சொல்றவங்களா அல்லது மனோ இச்சை எப்படி பேசக்கூடியவங்களா? அல்லாஹ் சொல்லுவாங்க, பெருமானார் மன இச்சை மன இச்சை எப்படி பேசக்கூடியவங்க அல்ல, மாறாக அல்லாஹ்விடத்திலிருந்து இது வகையாக வருது அதை பேசக்கூடியவங்க. இந்த உலகத்திலே அது மாதிரியான வாழ்க்கை துணையை பெற்றவர்கள் சீரும் சிறப்பாக வாழ்ந்தார்கள். என்ன துவா செய்கின்றோம்? பாரக்கல்லாஹு லக்க வ பாரக்க அலைக்க வஜமா பைனகுமா ஃபீ கைர். நிக்காஹுடைய துவா, பெருமானாருடைய வாழ்த்து. அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வானாக, நற்காரியங்களிலே உங்கள் இருவரையும் சேர்ப்பானாக. எப்ப நற்காரியத்திலே சேருவாங்க? ரெண்டு பேரையும் தீர்ந்ததா தான் சேருவாங்க. ஒருத்தட்ட இருந்து ஒருத்தட்ட இல்லைன்னா சேர முடியாது. நான் அந்த ரெண்டு வகையான மக்களையே பார்த்திருக்கேன். ஒரு நண்பர் இருந்தா அவரே செய்வார் அப்படிங்கிற ஒரு நல்ல தயாளமான சிந்தனையானவர். கடன் கொடுப்பதாக இருந்தாலும் சரி, வந்துட்டு செலவு செய்வதாக இருந்தாலும் சரி, தாராளமாக கொடுப்பதாக இருந்தாலும் சரி, எல்லாமே அதை செய்ய எல்லாம் வெளியே வைப்பார். எனக்கு போன்லேயே சொல்லுவார், எனக்கு வந்து எப்பவுமே சொல்லுவார், ஹசரத் உங்களுக்கு ஏதாவது நீங்க எனக்கு கொடுக்கணும் அல்லது என்கிட்ட இருந்து ஏதாவது வாங்கணும் அப்படின்னா நான் வீட்டுல இருக்கேனாங்கிறத முதல்ல கேட்டுக்கோங்க. என்ன சொல்லுவாரு, போன் பண்ணி, ஜி நீங்க வீட்டுல இருக்கீங்களா வெளியே இருக்கீங்களான்னு கேளுங்க. நான் வெளியில இருக்கேன்னா நீங்க எதை வேணாலும் பேசுங்க, வீட்டுல இருக்கேன்னா எதுவுமே பணத்தை பத்தி பேசாதீங்க. ஏன்னா என் வீட்டுக்காரிக்கு நான் கொடுக்கறது பிடிக்காது, ஒவ்வொரு பிடிக்காது. அதனால என்ன செய்யறோம் அப்படின்னா எதுவாக இருந்தாலும் வெளியிலே தான். மிகப்பெரிய பக்கபலமாக நமக்கு இருந்தவர்கள், நமக்கு எவ்வளவு தேவையானாலும் பணம் வாங்குவோம், எப்ப வேணாலும் கொடுப்போம் இருந்தாங்க. அப்ப என்னன்னா, அப்ப தீன் சார்ந்தவர்களாக இல்லாத நேரத்திலே அவர் என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஒன்று தெரியாமல் செய்கிறார்கள், இல்லைன்னா என்ன செய்யறதே இல்லை. ஏன்னா முட்டுக்கட்டை அங்கே வரும்போது கடைசியில பார்த்தா அவர்கிட்ட வந்து போராடணும் இல்லையா? நீ பாட்டு இப்படியே கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நான் என்ன செய்யறது வந்துட்டு என்ன செய்வாங்க சொல்றாங்க. அவங்களும் தெரியாதவங்க அல்ல, நம்முடைய கெப்பாசிட்டி என்னங்கிறதான் தெரிந்து உதவி செய்கிறார்கள். அதே மாதிரி இப்படி ஒருவரை நம்ம பார்த்தேன். அவர் சொன்னார் அப்படிங்கிற, ஹஸ்ரத் எங்க வீட்டுக்கு வந்தீங்கன்னா நான் சொன்னேன்னு சொல்லாம சொல்லுங்க ஹஸ்ரத், அப்ப எப்ப பார்த்தாலும் நாலு பேர்த்துக்கு ஏதாவது கொடுத்துக்கிட்டே இருக்கா ஹஸ்ரத், கொஞ்சம் நீங்களா சொல்ற மாதிரி சொல்லுங்க ஹஸ்ரத், நான் சொன்ன சொல்லிப்படாது, அது சண்டைக்கு வந்துருவாங்க. அப்ப இவரிடத்துல தீன் இல்லை, அந்த அம்மாட தீன் இருக்கு. அது என்ன செய்து உதவி செய்கிறது. உதவி செய்வதற்கு காரணமாக யாரும் கெட்டு போவது அதையே பார்த்துங்க. நான் சொன்னேனே, அவர் உதவி செய்தார், அவர் இன்னைக்கு வஃபாத்தாகி விட்டார், அவருடைய பிள்ளைகள் இன்னைக்கு வாழ்வாங்க வாழ்கிறார்கள். அதே மாதிரி வந்துட்டு இந்த வீட்டுல வந்துட்டு இந்த அம்மா உதவி செய்து அவங்களே சொத்து சுகத்தோட இங்கேயில இருந்து வெளியே வெளியில இருந்து சொத்து சுகத்தோட வாழ்றாங்க, லைன் வீடு கட்டி விட்டுருக்காங்க, எல்லாத்துக்கும் நான் தான் பாத்தியா வரேன். அப்ப கொடுப்பதன் காரணமாக குறையாது என்பது பெருமானாருடைய வார்த்தை உண்மை. அது வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அந்த ரிசுக்கை பத்தி தான் பேசுறேன். ஒரு மனிதனுக்கு ரிசுக்கை பெற்று தரக்கூடிய பத்து விஷயங்களை ஒன்று சதக்கா ஒன்று, அதை நான் உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் சொல்றேன். இப்ப என்னன்னா, இந்த உலகத்திலே நாம் நற்காரியங்கள் செய்கிற நேரத்திலே நமக்குடைய வாழ்க்கை துணைகள் நமக்கு பக்கபலமாக இருக்குமானா இன்னும் உதவி செய்யலாம், ஒரு மனமோது செய்யலாம். இல்லைன்னா என்ன செய்யணும், தெரியாம கொடுக்கணும், இல்லைன்னா கொடுப்பதை கொடுக்காம இருக்கணும். இப்படி ஒரு நிலை ஏற்படும். அப்ப என்ன, நான் நம்முடைய வாழ்க்கை துணையை நம்முடைய குடும்பத்துக்கு தேர்ந்தெடுக்கிற நேரத்தில், நம்முடைய பிள்ளைகளுக்கு தேர்ந்தெடுக்கிற நேரத்திலே, அல்லது நாம் தேடுகிற நேரத்திலே ஒரு தீன் இருக்கான்னு பார்க்கணும். அப்படி தீன் இருந்தால் அவர்கள் வெற்றி அடைவார்கள். சஹாபாக்குடைய வாழ்க்கை எப்படி இருந்தது? குர்ஆனில் அல்லாஹ் தஆலா ஒரு வரலாறை கூறுகின்றார். குர்ஆன் சூரத்துல் பக்ரா இரண்டாவது சூறாவுடைய இருநூற்றி நாற்பத்தி ஐந்தாவது வசனம். அல்லாஹ் ஒரு ஆயத்தை இறக்கிறார். மன் தல்லதி யுக்ரிதுல்லாஹ கர்தன் ஹஸனா ஃபயுலாயிஃபஹு லஹு அலாஃபன் கஸீரா வல்லாஹு யக்பிலு வ யப்சுது வ இலைஹி துர்ஜவுன். அல்லாஹ் என்ன சொல்றான்? யார் அல்லாஹ்வுக்காக வேண்டி கடன் கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹு தாலா அதை இரு மடங்காக பன்மடங்காக அல்லாஹு தாலா ஆக்கி தருகிறான் அல்லாஹு தாலா சொல்றான். இந்த ஆயத்தை இறங்குது.
தப்சீர் இப்னு கசீர்ல வந்து ஒரு வரலாறு இங்கே பதிவு செய்கிறார்கள். அந்த ஆயத்துக்கு ஒரு வரலாறு பதிவு செய்யறாங்க. சஹாபாக்களிடத்திலே, சஹாபாக்கள் அமர்ந்திருக்கிற இடத்தில் இந்த ஆயத்து வருது. பெருமானார் இந்த ஆயத்தை ஓதி காமிக்கிறாங்க. அந்த சபையிலே இருந்தார் அபு தஹ்தா என்று ஒரு சஹாபி இருந்தார். அவர் சொன்னாரு, அல்லாஹுடைய தூதரே, அல்லாஹ் எங்களிடமிருந்து கடன் கேட்கின்றானா என்பதாக கேட்கிறார். கடன் தான் என்ன அர்த்தம் அப்படின்னா என்ன செய்யறது, ஏழை எளிய மக்களுக்கு வந்து என்ன செய்யறது, வட்டி இல்லாத கடன் கொடுக்குறது. வட்டி இல்லாத கடன் கொடுக்கறதுக்கு குர்ஆன்ல இதே மாதிரி இந்த ஆயத்து, இதே மாதிரி இன்னொரு ஆயத்து இருக்கு. இந்த வட்டி இல்லாமல் பைத்துல் மாலமா கடன் கொடுக்குறாங்க இல்லையா, அதுக்கு வந்து இந்த ஆயத்தான், இந்த ஆயத்து இன்னொரு ஆயத்து. அப்ப என்ன நான் செய்யணும் அப்படின்னா, அல்லாஹ் நம்மிடத்திலே கடன் கேட்கிறானா அப்படின்னா என்ன செய்யுது, ஏழை எளிய மக்களுக்கு அந்த வட்டி இல்லாத கடன் கொடுப்பதற்காக வேண்டி பைத்துல் மாலுக்கு பொருளை கேட்குது. சரி, அவர் என்ன கேட்கிறார் அப்படின்னா, அல்லாஹ் என்னிடத்திலே கடன் கேட்கிறானா என்பதாக கேட்கிறார். ஆம் என்பதாக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்படின்னால் பெருமானாருடைய கரத்தை அவர் சொன்னார், அல்லாஹ்வுடைய தூதரே உடைய கரத்தை நீட்டுங்கள் என்பதாக அவர் கூறுகின்றார். பெருமானார் கரத்தை நீட்டுகிறார்கள். சொன்னார், என்னுடைய இந்த இடத்திலே ஒரு தோட்டம் இருக்கிறது, சித்தமியாத்து நிகழா, அதிலே வந்துட்டு அறுநூறு பேரித்த மரங்கள் இருக்கின்றது. அந்த தோட்டத்தை நான் அல்லாஹுக்காக வேண்டி நான் வழங்குகிறேன், அல்லாஹுக்காக வேண்டி கடனா கொடுக்கிறேன் அவர் சொல்றார். சரியா? அப்படின்னு என்ன அர்த்தம்? இதை வைத்து நீங்க என்ன செய்ய, பைத்துல் மாலுக்கு இதை வைத்துக் கொள்ளுங்கள், ஏழை எளிய மக்களுக்கு வட்டி இல்லாத கடனாக கொடுத்துக் கொள்ளுங்கள் சொல்லி முடிச்சிட்டார். பெருமானார் ஏற்றுக்கொள்கிறார்கள். அப்ப அந்த நேரத்துல அவர் போய் இருக்கிறார். எங்கே? தோட்டத்துல நிற்கிறாரு. அந்த தோட்டத்துக்குள்ளே இருந்த வீட்டிலே தான் அவருடைய மனைவியும் குடும்பத்தாரும் இருக்கிறார்கள். அவர் அந்த தோட்டத்துக்கு உள்ள கூட போகல. அந்த தோட்டத்துக்கு வெளியே நின்று கத்துறார், யா உம்மு தஹ்தா, அந்த தஹ்தாவுடைய தாயை, தஹ்தான்னா அந்த புள்ள பேர். அரபுகள் வந்துட்டு தன்னுடைய பிள்ளையின் பெயரை கொண்டு சொல்லுவாங்க, அதுக்கு பேர் புண்ணியத்துன்னு சொல்லுவாங்க, புனை பேர் என்பதாக சொல்லுவாங்க, புண்ணியத். அப்ப என்ன செய்யறாங்க, அவர் சொல்றார் உம்மு தஹ்தா, மனைவியை கூப்பிடுறார். உம்மு தஹ்தா அப்படின்னு அவங்க என்னன்னு கேட்கிறாங்க. நான் இந்த தோட்டத்தை அல்லாஹுக்காக வேண்டி வழங்கி விட்டேன், நீங்க அப்படியே வெளியே வந்து விடுங்க என்பதாக கூறுகிறார். நீ அப்படியே வெளியில வந்துரு என்பதாக. அந்த பெண்மணி என்ன செய்றாங்க, உடனடியாக அந்த தன்னுடைய பிள்ளைகளை அழைத்துக் கொண்டு வெளியில வந்துடுறாங்க, அல்லாஹுக்காக கொடுத்து விட்டு. ஒரு ரிவாயத்தில் இப்படியே இருக்கிறது, ரபிக திஜாரத்துக்கு உன்னுடைய வியாபாரம் லாபமாகி விட்டதுன்னு சொல்லிட்டு அந்த அம்மையார் சொன்னாங்களாம். இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்ப அந்த அம்மையார் வந்து தீன் இருந்த காரணத்தினால் இவர் கொடுத்ததை ஏற்றுக்கொண்டார். இல்லைன்னா என்ன சொல்லுவாங்க, உனக்கு அறிவு இருக்கா, இதை போய் கொடுப்பாங்களா என்பதாக சொல்லுவாங்க. அப்ப என்னன்னா, தீனுடையவனை தேர்ந்தெடுக்கிற நேரத்திலே அவர் என்ன செய்யறாங்க, பாராட்டினார்கள் அல்லது ஏற்றுக்கொண்டார்கள். அதே மாதிரி பெருமானார் ஹதீஸ் சொல்லுவாங்க இல்லையா, அபூதாவுதுல வரக்கூடிய ஆயிரத்தி முன்னூற்றி எட்டாவது ஹதீஸ், பெருமானார் சொல்லுவாங்க, ரஹிமல்லாஹு ரஜுலா, அல்லாஹு தாலா ஒரு, நான் சொல்லியிருக்கேன், அல்லாஹு தாலா ஒரு ஆணுக்கு அருள் புரிவானாக. எந்த ஆண் பாங்கில் சப்தம் கேட்டதை அவன் எழுகின்றான், அருகிலே உறங்கிக் கொண்டிருக்கின்ற தன் மனைவியை எழுப்பி விட்டான். அவள் என்ன செய்கிறாள், அவள் உறக்கத்தில் அவர் மறுக்கின்றாள்.
அந்த நேரத்தில் அவள் மீது அவளுடைய முகத்திலே சில சொட்டு தண்ணீரை என்ன செய்ய தெளித்து விட்டு அவளை தொழுகையாளியாக ஆக்கிவிட்டு இவன் தொழுகைக்கு வருகிறான். இந்த ஆணுக்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. அதே மாதிரி பெருமானார் சொல்வாங்க இல்லையா, ஒரு பெண்ணுக்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. எந்த பெண்மணி பாங்கு சத்தம் கேட்ட உடனே எழுகின்றால், அருகிலே உறங்கிக் கொண்டிருக்கிற கணவனை எழுப்பி விடுகின்றால், அவன் அயர்ந்து உறங்குகின்றான், மறுக்கின்றான். மறுக்கிறான் என்ன அர்த்தம்? தொழுவ மாட்டதில்லை. அப்ப எதுக்கு தொழுதுகிறேங்கிறான். அவன் மீது சில சொட்டு, அவருடைய முகத்திலே சில சொட்டு தண்ணீரை வந்து தெளித்து விட்டு என்ன செய்யறாங்க, அவனை தொழுகையாளியாக தொழுகைக்கு அனுப்பிவிட்டு இவன் தொழுகிறார் என்று சொன்னால் இந்த மணமக்களுக்கு அல்லாஹ் அருள் புரிவார் என்பதாக பெருமான் துஆ செய்கிறாங்க. அதனால நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், நம்முடைய பிள்ளைகளை தீன் சார்ந்தவர்களாக உருவாக்குவதோடு வாழ்க்கை துணையை வரன்களை தேடுகிற நேரத்தில் அவரிடத்தில் தீன் இருக்கிறார் என்பதாக நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இன்னைக்கு என்ன ஒரு நடைமுறையில எல்லாம் கேட்பாங்க, புள்ள படிச்சிருக்கா, நல்லா அழகு வந்து முதல்ல பார்த்துருவாங்க, புள்ள நல்ல பர்சனாலிட்டியா இருக்கா அதை முதல்ல பார்த்துருவாங்க, நல்ல வசதி வாய்ப்புக்காக பாக்குறாங்க, எல்லாம் பாக்குறாங்க. கடைசியில கேட்பாங்க, அப்படி அந்த புள்ள ஓதி இருக்கா, அந்த புள்ள ஓதுமா, அந்த புள்ள தொழுவுமா? அப்படியே ஓதலைன்னா என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு அஜரத்துல சொல்லி கொஞ்சம் ஓத சொல்லுங்க. நான் அப்படி சில பேருக்கு ஓதி கொடுத்துருக்கேன் வீடுகளில் போய். அதுல இன்னும் ஒரு மூணு மாசத்துல நிக்கா இருக்கு சார், பிள்ளைங்க நிக்கா வச்சிருக்கோம், ஒரு மூணு மாசத்துல பிள்ளைகளை ஓதி ஓதி கொடுத்துருங்க சத்து. ஏன்னா அந்த பிள்ளை நல்ல டிகிரி படிச்சிருக்கு, அதனால வந்து மெமரி பவர் ஜாஸ்தியா இருக்கு பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும். அந்த பிள்ளைங்க சொல்லிக் கொடுக்கும்போது ஈஸியா பிக்கப் பண்ண அப்படியே ஒரு மூணு மாசத்துல ஓதி கல்யாணம் பண்ணி போற ஒரு பிள்ளைங்களா இருக்காங்க. அப்படின்னா அந்த தீனுக்கு வந்துகிட்டு என்ன சில கடைசியாக அந்த முக்கியத்துவம் கொடுக்கப்படுகின்றது. என்னன்னா நம்முடைய பிள்ளைகளை என்ன செய்யணும், மற்ற விஷயங்களை பார்ப்பதோடு தீனை பார்த்தோம் என்று சொன்னால் அந்த வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்பதுதான் இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்லக்கூடிய அறிவுரையாக இருக்கிறது. இதை கேட்டு அதை கடைபிடிக்கலாம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன். வஸலாமு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.